ஹாய், காலையில் வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுவேன். யோகா இல்லைன்னா எக்ஸசைஸ் ஏதாவது. இப்போது ஒன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இது என்ன அப்படின்னா செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ வந்து இந்த நாட்டு செம்பருத்தி பூ டெய்லி நம்ம ஒன்று சாப்பிட்றது நிறைய நல்ல குணங்களை கொடுக்கும். இதில் வந்து டீ போட்டு கொடுக்கலாம், குடிக்கலாம், அந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசில் இந்த பூ கிடச்சதுன்னா பறித்து சாப்பிட்ருவேன். என்ன எப்படி நாட்டு ரோஜா சாப்பிட்றோம் அதே மாதிரி இந்த பூவை பறித்து சாப்பிட்ருவேன். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் அது மாதிரிலாம் சாப்பிட்டு. ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோன்னா குறைஞ்சது 45 நாள், இல்லைன்னா 60 நாள், இல்லைன்னா 90 நாள் நம்ம செயல்படுத்தும் பொழுது மட்டும்தான் நம்ம உடம்புக்கு அந்த சத்துக்கள் சேரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் வாக்கிங் போகும்போது வர்ற வழியில் ஒரு பப்ளிக்கான இடம் இருக்கும், ஒரு EB line இருக்கும். அதனால் அங்கே யாருக்கும் அலௌடு இல்லை வீடு கட்டுறதுக்கு. அங்கே வந்து நிறைய பிளான் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் நிறைய பூக்கள் செடி இருக்கும். அந்த பூக்கள் நிறைய பூக்கும். நிறைய பேர் வந்து அதை சாமிக்கு பறிச்சுட்டு இருப்பாங்க. நானும் ஒரே ஒரு மொட்டு பறிப்பேன். ஏன் இந்த மொட்டு பறிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு டெய்லி ஒரு 45 நாள் சாப்பிடணும்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். அப்போது நான் பூவை தேடிட்டே இருந்தேன்னா அந்த பூ சில நேரம் இந்த பக்கம் இருக்கலாம், இல்லை அதை வந்து யாராவது சாமிக்கு பறிச்சுட்டு போயிருக்கலாம். அதனால நான் வந்து அந்த பூக்களை தேடுறதில்ல. அந்த மொட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணிக்குள்ளே போட்டுருவேன். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இந்த மலர்ந்த இந்த பூவை வந்து இன்றைக்கி சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிருவேன். ஸோ இது மாதிரி தான் இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு எத்தனை நாள் இருக்கும், ஒரு 15 நாள் 20 நாள் கிட்டே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நாள் முடியும்னு பார்க்கலாம். ஒரு 45 டேஸ் நம்மளுக்கே தெரியும் ஒரு ஹெல்த்தில் இருக்க சேஞ்சஸ்லாம். அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கே ஒரு அப்ராக்சிமேட்டாக 60 நாள் ஆயிருக்கும், 90 நாள் ஆயிருக்கும் அப்படின்றப்ப ஸ்டாப் பண்ணிவிட்டு எப்பயாவது கிடைக்கும்போது அப்பப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. இந்த பூவுடைய நலன்கள் குணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா பாருங்கள். இதுக்கப்புறம் எங்கேயாவது இந்த பூ பார்த்தீங்கன்னா பறித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி டெய்லி நம்ம அடுத்தவங்க தோட்டத்திலே போய் பூ பறிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த செடியவும் கொண்டு வந்து நான் வச்சுட்டேன். ஒரு குச்சியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அது பாருங்கள், வச்சு கிட்டத்தட்ட 20 நாள் ஆகுது. உயிர் பழிச்சிக்கிச்சு. ஒரே ஹாப்பியாக இருக்கேன் நான் வந்து. ஸோ ஏன்னா நமக்கான விஷயங்களை நாம் கரெக்டாக தேடி எடுக்கணும் இல்லையா? எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க கையை நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதனால் நான் ஒரு செடி வளர்க்கவும் ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய செடி பூக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என் செடியிலேருந்தே நான் வந்து தேவையானப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இப்படி தான் சாப்பிடுவேன். இந்த மகரந்தத்தை சாப்பிட்றது இல்லை, இது சாப்பிட்லாமான்னு எனக்கு தெரியல. அதனால் இதை நான் சாப்பிட மாட்டேன். இதழ்களை மட்டும் நான் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுப்பேன்.
சுவையை ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. இது வந்து சுவையே இருக்காது. பூ எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் வழுவழுன்னு வெண்டைக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நாள் கத்தாழை சாப்பிட்றது, ஒரு நாள் முடக்கத்தான் சாப்பிட்றது. இன்னைக்கு காலைல முடக்கத்தான் பறிச்சேன்னா அது சூப் வச்சு, சூப்புனா ஒரு டம்ளரில் தண்ணி, சுடு தண்ணி காய வச்சு ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு இதுலேருந்து ஒரு 10 இலைகளை உள்ளே போட்டுட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த இலைகளில் இருக்கக்கூடிய சாறு அந்த சுடு தண்ணியில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா அதில் உப்பு, மிளகு, மிளகு மிளகாய் இல்லை, மிளகு, சீரகம், தேவைன்னா கொஞ்சம் பட்டர் சேர்த்து அது குடிங்க, நல்லது. இல்லைன்னா அவங்களால முடியும்னா அப்படியே குடிச்சிருங்க, அது ரொம்ப நல்லது. ஆகனா உடனே சித்த மருத்துவராக எனக்கு இதுக்கு வைத்தியம் சொல்லுங்கள், அதுக்கு வைத்தியம் சொல்லுங்கன்னு யாரும் கேட்கக்கூடாது. சொல்லிட்டேன்னா சித்த மருத்துவம்லாம் கிடையாது. என் முன்னோர்கள் சாப்பிட்டது வழி வழியாக நான் தெரிஞ்சுக்கிட்டதை நான் என்னோட ஹெல்த்துக்காக சாப்பிட்றேன். சாப்பிடும்போது சரி அது சும்மா ஏன் சாப்பிட்ணுமே வீடியோவாக எடுத்து கொடுத்துருக்கேன். அது வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், உங்கள் ஹெல்த்துக்கு அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்லாமா அப்படிங்கிறத கொஞ்சோண்டு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்கள். இது வந்து உடனே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வந்து சொல்லக்கூடாது. பிச்சு போடுவேன் பிச்சு சொல்லிட்டேன். சரியா?